ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு Kulukki Sarbath எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து கேரளா ஸ்பெஷல் சூப்பரான ரெஃப்ரெஷிங் சம்மர் ட்ரிங்க். இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து 10 நிமிஷத்தில் ஊறிடும். நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். இது பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால 2 எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ்க்கு பார்த்திங்கன்னா ஹாஃப் லெமன் ஸ்லைஸ் பண்ணி விட்டாலே போதும். இதை வந்து ஒரு 3 பீஸ் வர்ற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது செய்கிறதுக்கு மெயினாக சப்ஜா சீட்ஸும் லெமனும் இருந்தாலே போதும். அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் இப்போ செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கரெக்டாக ஒரு 11:30 அந்த டைமில் வந்து இதை செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிலுக்கு வந்து இதமாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்களும் குடிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜா சீட்ஸு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சப்ஜா சீட்ஸ் வந்து உங்களோட விருப்பம் தான். நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் என்கிட்ட ஏற்கனவே ஊற வச்சது இருந்துச்சு. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்தின நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாதாம் பிசின் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது சேர்த்தாலுமே நல்ல உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா இலைகளும் இதில் ஃப்ரெஷ்ஷாக உள்ள புதினா இலைகளை இதோட ஆட் பண்ணிவிட்டு இந்த கிளாஸ்க்கு முக்கால் பாகத்துக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மேலே ஒரு கிளாஸை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஜூஸ் வந்து கீழே சிந்தாத அளவுக்கு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குலுக்கி எடுக்கும்போது இந்த ஜூஸில் வந்து சூப்பராக ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இந்த sarbath பார்த்திங்கன்னா கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து சப்ஜா சீட்ஸும் புதினா ப்ளஸ் வந்து லெமன் இந்த 3 இருந்தாலே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மற்ற பொருள்லாம் ஏற்கனவே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அந்த 3 இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இதில் உப்பு கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அப்போ தான் இதில் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். ஸோ பார்த்திங்கன்னா உப்பு வந்து நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குலுக்கி சர்பத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க இல்லைனா இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.